நகரத்தில் நூதன திருட்டு, சுடுகாட்டில் இருக்கும் சவங்களை திருடும் திருடர்கள். இது எதற்காக? ஏதாவது பூஜைக்காகவா, இல்லை வேற ஏதாவது காரணமா?
சொல்லுங்க.
Okay sir, okay okay
சொல்லுங்க.
சொல்லுங்க.
ஏதாவது பதில் சொல்லுங்க சார்.
எதனால இப்படி பண்றாங்க?
சார், எதனால இதை பண்றாங்க?
இதை நீங்க எப்ப கண்டுபிடிப்பீங்க?
ப்ளீஸ் ப்ளீஸ், கொஞ்சம் பொறுமையா இருங்க. நிச்சயமா நான் சொல்லுவேன், கொஞ்சம் பொறுமையா இருங்க. இத பத்தின இன்ஃபர்மேஷன் வந்த உடனே நான் உங்களுக்கு சொல்றேன். அது வரைக்கும் எந்த கேள்வியும் கேட்காதீங்க.
சார், சொல்லுங்க சார். சார், பப்ளிக்ல ரொம்ப பயந்து போயிருக்காங்க.
இருங்க இருங்க, பொறுமையா இருங்க. ஒவ்வொருத்தரா கேள்வி கேளுங்க, கொஞ்சம் பொறுமையா இருங்க. சொன்னா கேளுங்க, கொஞ்சம் பொறுமையா இருங்க. இருங்க, அவரே சொல்லுவாரு.
கொஞ்சம் அமைதியா இருங்க. இந்த கேஸ பத்தியும் இந்த மிஸ்டரிய பத்தியும் எங்க டிபார்ட்மெண்ட் முழுசும் ரொம்ப தீவிரமா விசாரணை நடத்திக்கிட்டு இருக்கு. As early as possible அந்த திருடனுங்களை நாங்க பிடிச்சிருவோம். அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையா இருங்க.
தள்ளுங்க தள்ளுங்க, வழி விடுங்க, வழி விடுங்க, தள்ளுங்க, ஓரம் போங்க போங்க போங்க. வாங்க சார்.
டிபார்ட்மெண்ட்
இதுக்கு என்ன நடவடிக்கை எடுத்திருக்கு?
வாங்க சார்.
Last one more question sir.
வாங்க சார்.
என்னங்க பேய் புடிச்ச மாதிரி நீங்க ஆடிட்டு இருக்காதீங்க, அதுவே ஆடும்.
எனக்கு எல்லாம் தெரியும், நீ ஒன்னும் சொல்ல வேணாம்.
இந்தாங்க. மெதுவா மெதுவா. ஐயோ, என்னங்க
அதே டச்.
முதல்ல காஃபிய குடிங்க.
சரி சரி. ஆஹா, காஃபி சூப்பர்.
இதுக்கெல்லாம் ஒண்ணும் குறைச்சல் இல்ல. இப்பெல்லாம் நீங்க என்ன கண்டுக்கிறதே இல்ல தெரியுமா?
இப்ப என்னத்த கண்டுக்கணும்ன்ற?
எதிர்த்த வீட்டு சுப்பிரமணி இருக்கானே, அவன் வெளியில போகும்போதெல்லாம் பொண்டாட்டிக்கு டாட்டா சொல்லிட்டு போறான். நீங்க எப்பவாவது டாட்டா சொல்லிட்டு போயிருக்கீங்களா?
சொன்னனே, ஏன் சொல்லல? சுப்பிரமணி ஒய்ஃபுக்கு டாட்டா காட்டினா அவ பாட்டாவை காட்டுறா, அநியாயமா தெரியல?
டாட்டா சொல்ல சொல்றது எனக்கு, அவளுக்கு இல்ல.
ஓ அப்படியா?
உங்களை சொல்லி என்ன புண்ணியம் இருக்கு? நான் வாங்கிட்டு வந்த வரம் அப்படி. அவங்க அவங்க பொண்டாட்டிக்காக தாஜ்மஹாலையும் சார்மினாரையும் கட்டினாங்களாம். எனக்காக நீங்க என்னத்தை கட்டினீங்க?
என்னடா இப்படி சொல்ற? அதான் புடவை சீட்டு நகை சீட்டுன்னு மாசம் மாசம் கட்டுறேன்ல. அவரு பொண்டாட்டி செத்ததுக்கு அப்புறம் தான் தாஜ்மஹால் கட்டினாரு. நீ தான் உயிரோட இருக்கிய.
அப்படின்னா நான் சாகணும்னு சொல்றீங்களா?
நினைச்சா மட்டும் போதுமா, நிறைவேறணும்ல.
எல்லாம் என் தலை எழுத்து.
அது சரி, என் பொண்ணு எங்க?
அதோ இருக்காளே உங்க பொண்ணு, துளசி செடியா சுத்தி சுத்தி வந்துட்டு இருக்கா.
என்னதான் இருந்தாலும் அவன் என் பொண்ணுடி. அந்த பக்தி பணிவு எல்லாத்தையும் பார்க்கும்போது சாட்சாத் மகாலட்சுமி மாதிரியே தெரியறா.
ஆமா ஆமா,
ஆமா, அந்த மாடியில இருக்கிற திருட்டு பசங்க வாடகை கொடுத்தானுங்களா?
வாடகை பணமா உங்ககிட்ட குடுத்துட்டாங்கன்னு நினைச்சேன், குடுக்கலையா?
உன்கிட்ட கொடுத்துட்டாங்க நான் நினைச்சுக்கிட்டு இருக்கேன்.
ஐயோ குடுக்கலங்க. அப்படின்னா இன்னைக்கு அவங்கள ஒரு வழி பண்ண வேண்டியதா. வாங்க வாங்க.
வா வா, அவங்களுக்கு ஒரு முடிவு கட்டி ஆகணும்.
நயன்தாரா,
த்ரிஷா, ஐயோ முடியலையே.
எங்க இருக்க நீ? கிட்ட வா நயன்தாரா, கிட்ட வா.
வா வா, அப்படிதான். இன்னும் கொஞ்சம். ஆஹா,
நயன்தாராவை பார்க்கறது தானடா முக்கியம்.
த்ரிஷா த்ரிஷா, வா த்ரிஷா. ஆஹா, செத்த காலங்காத்தால இப்படி மேல வந்து உட்காராதடி.
காலையிலேயே ஆரம்பிச்சிட்டீங்களா?
ஏய் இறங்குடி, என்னடி பண்ற?
அப்பா
என்னடா உனக்கு த்ரிஷா கேக்குதா? என்னடா பேந்த பேந்த முழிக்கிற? என் கண்ணை பார்த்து சொல்லு. என்ன பாருடா, கீழே பார்க்காத, இங்க பாரு. என் கண்ணை பார்த்து சொல்லு. என் கண்ணுல இல்லடா, என் கண் மையாலே உன்னை சாகடிச்சிருவேன்.
அடச்சி எந்திரி, நிஜமாவே செத்துருவோம் போல இருக்கு.
என்னடா கீழே தள்ளி விட்ட?
நான் ஒண்ணும் தள்ளி விடல, நீ தான் விழுந்துட்ட.
ஆமா, இவன் எங்க?
யாரு நம்மாளா? இரு கூப்பிடுறேன், எனக்கு துணையா இருப்பான். சொர்க்கம், டேய் சொர்க்கம்.
அப்பா, என்ன கனகா காலையிலேயே இந்த பக்கம் வந்து டிஸ்டர்ப் பண்ற?
ஆஹா, உங்களுக்கு சுப்ரபாதம் பாடலான்னு.
அப்படியா? அப்ப பாடு. கௌசல்யா சுப்ரதா ராம பூர்வா பஞ்சா.
இப்ப பாட வேண்டியது அந்த பாட்டு இல்ல, பாக்கி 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 வாடகை பாக்கி.
சரி சரி, அதை கொடுக்காம நாங்க என்ன ஓடியா போயிட போறோம்?
உனக்கு அந்த தைரியம் இருந்திருந்தா நாம எப்பவோ ஓடி போயிருக்கலாம்.
அதையாவது பண்றா. கனகா கூட்டிட்டு ஓடி போனா வாடகை பிரச்சனையாவது தீரும்.
நீ வாய மூடு. எங்களுக்கு எப்போ எப்படி ஓடி போனோம் நல்லா தெரியும். நீ போய் பால் இல்லாத டீ வாங்கிட்டு வருவல, அத போய் வாங்கிட்டு வா போ.
என்னடா என் நிலைமை இப்படி ஆயிடுச்சு, வேலைக்காரன் ஆகிட்டியாடா.
போட. கனகா, நிஜமாவே நீ கனக மகாலட்சுமி தான். வாடகை பணம் அட்ஜஸ்ட் ஆயிடுச்சு.
உனக்கு பணத்தை தவிர என்ன பார்த்தா எதுவும் தோணலையா? என்னடா லுக்கு?
லுக்கு இல்லடி, லவ் கிக்கு.
டீசெண்டா நானும் நீ டிஃபரண்டா லவ் பண்ணுவோம், வந்ததே நாணம் நெஞ்சிலா.
ஐஸ்கிரீம் செல்லம் நான், ஹை ஸ்பீட் லவ்வும் ஏன், ஊலலலா பாட்டே பாடுடா.
அணைக்காமல் வெப்பம் போகுமா, நனைக்காமல் பூமி தாங்குமா?
Don't worry என் சுந்தரா, நான் ரெடி, டச் பண்ணுடா.
ஹாயோ ஹாயோ மாயம் என்ன மாயம்,
ஹாயோ ஹாய் ஹாயோ மாயம் என்ன மாயம்.
டீசெண்டா நானும் நீயும் டிஃபரண்டா லவ் பண்ணுவோம், வந்ததே நாணம் நெஞ்சிலா.
சந்தோஷ சொர்க்கம் நான், என் போல பெண்ணது நெஞ்சோடு நெஞ்சாய் சேருடா.
காத்து வாக்கிலே நீ ஸ்டைலா மயக்க பாக்குற, சிக்கு உடையிலே நீ ஸ்டைலா சூட்ட கலப்புற,
ஸ்வீட்டா பேசிதான் மேக்னட்டா இழுக்க பாக்குற, பாட்டு ஷோக்குல நீ என்ன வளைக்க பாக்குற.
வருகைய பார்த்து சிரிக்குது காத்து, ஏதோ ரகசியம் பெண்ணே.
சைலண்டா நீ நெருங்கி பேசி சொர்க்கம் காட்டிடு இங்கே.
கையோடு லவ்மையோடு கலந்திடவா என் நெஞ்சோடு.
செவ்வந்தி நான் செவ்வந்தி சூடிக்கொள்ளு கையுந்தி.
டீசெண்டா நானும் நீயும் டிஃபரண்டா லவ் பண்ணுவோம், வந்ததே நாணம் நெஞ்சிலா.
சந்தோஷ சொர்க்கம் நான், என் போல பெண்ணது நெஞ்சோடு நெஞ்சாய் சேருடா.
சென்டிமீட்டரு உன் இடையோ டெம்பரேச்சரு, சொர்க்க மேட்டரு உன் இடையில் சொக்க வைக்குது.
மைக்ரோஸ்கோப்புல அளவெடுத்து அளந்து பாக்குற, ஆத்திச்சூடியில் ராவெல்லாம் ராகமாக்குற.
ராத்திரி நேரம் ராக்கெட் போல நானும் ஸ்பீடா இருப்பேன்.
ராக்கெட்ட போல நீ வந்தா பிஞ்சு பூ உடல் நோகும்.
தங்கள் ஓராயிரங்கள் ஆசை தீயை மூட்டு. Come baby, come on baby, give me one kiss baby. டீசெண்டா நானும் நீயும் டிஃபரண்டா லவ் பண்ணுவோம். வந்ததே நாணம் நெஞ்சிலா.
சஸ்பென்ஸ் சிரிப்புலதான், கன்ஃபியூஷன் கண்ணுக்குள்ளதான், வெல்வெட்டின் அங்கம் நானடா.
ஹாய் பிச்சுமணி, எப்படி இருக்க?
வாப்பா சந்திரா, உட்காரு.
ஏழைங்க வயித்துல அடிச்சு நல்லா கிளாமரை ஏத்திக்கிட்ட.
நீ சாதாரணமா சொல்லிட்ட. நான் பட்ட கஷ்டம் அந்த கடவுளுக்கு தான் தெரியும்.
என்னத்த பெருசா கஷ்டப்பட்டுட்ட? நாங்க படாத கஷ்டமா? ஆமா, சொல்லாம கொல்லாம வந்திருக்க, ஒரு ஃபோன் பண்ணிட்டு வந்திருக்கலாம்ல.
அது சரி, என் நிலைமை அப்படி. அந்த டென்ஷன்ல இருந்து வெளியே வர்றதுக்குள்ள என் தலையே வெடிச்சிடுற மாதிரி ஆயிடுச்சு. உனக்கு என்ன, உன் பங்கை மட்டும் வாங்கிட்டு நிம்மதியா இருக்க.
என்ன இருந்தாலும் உன் மூளை தனிதான்டா. ஆமா, வீட்ல எப்படி இருக்காங்க?
அவங்களுக்கு என்ன, நல்லா இருக்காங்க. முதல்ல என்ன பத்தி யோசி.
என்னடா பிரச்சனை?
நீ என்ன பண்ணுவியோ எனக்கு தெரியாது. இன்னையில இருந்து நான் இங்கேயே இருக்கிறதுன்னு முடிவு செஞ்சுட்டேன். நாளைக்கே எனக்கு தங்க ஒரு வீடு ஏற்பாடு பண்ணு. அதான்டா வாடகைக்கு.
சரிடா, அந்த விஷயத்தை என்கிட்ட விட்டுரு, நான் பாத்துக்கிறேன். அது சரி, இங்க உட்காந்து என்ன பண்ண போற?
என்ன செய்ய போறேன்னு கேக்குறியா? என்ஜாய்மெண்ட்ரா, என்ஜாய்மெண்ட்.
உன்ன திருத்த முடியாதுடா. சரி சரி, எனக்கு டியூட்டிக்கு டைம் ஆகுது, நான் கிளம்புறேன். நீ என்ஜாய் பண்ணிக்க.
சரி, ஏற்பாடு பண்ணு.
You silly.
சீக்கிரம் வந்து சேரு.
ஆ.
டேய்,
நீங்க இங்கதான் இருக்கீங்களா?
இது என் வீடுடா, நான் இங்க தான் இருப்பேன். நானே உங்ககிட்ட வரணும்னு நினைச்சேன், நீங்களே வந்து மாட்டிக்கிட்டீங்க.
அப்படிங்களா?
டேய், கலர் கலரா சட்டையை மாட்டிக்கிட்டு ஊரை சுத்தினா பத்தாது. 6 மாசம் வாடகை பாக்கி. இப்பவே செட்டில் பண்ணீங்கன்னா கொடுக்கிற பணத்துல பாதியே டிஸ்கவுண்ட் பண்ணிடுறேன்.
ரொம்ப தேங்க்ஸுங்க. மிச்ச பாதியை நம்ம மறந்துடுவோம்ல.
என்னடா காமெடியா?
இந்தாங்க வச்சுக்கோங்க, எண்ணி பாத்துக்கோங்க.
இன்னும் 3 மாசம் பாக்கி.
இப்பதானுங்க சொன்னீங்க பாதி கொடுத்தா பாதி மறந்துடுவேன்னு. என்னடா?
அந்த விஷயத்தை எப்பவோ மறந்துட்டேன்.
ஏங்க, நான் ஒண்ணு சொல்லட்டுமா? இந்த மிஷின் இந்த பெல்ட் எல்லாம் வேஸ்ட். பேசாம நீச்சல் அடிங்க, என்ன மாதிரி கொஞ்சம் ஸ்லிம் ஆகலாம்.
போடா லூசு. கடல்ல திமிங்கலம் எப்பவும் நீச்சல் அடிச்சுக்கிட்டே தான் இருக்கு. அது ஸ்லிம்மா இருக்கா? இல்ல இல்ல. அதே மாதிரி நீ மட்டும் என்ன ஒல்லியாவா இருக்க?
நானா?
அந்த நீச்சலை நீயே ஆடுற.
நான்
சரி சரி, அடிக்கிறோம். டேய் வாடா.
நில்லுங்கடா, இன்னும் 3 மாசம் பாக்கி.
டேய் வாடா பேசிட்டே இருப்போம்.
என்னங்க என்னங்க, வாடகை பாக்கி கொடுத்தாங்களா?
கொடுத்துட்டாங்க கொடுத்துட்டாங்க. முதல்ல எனக்கு காஃபி கொண்டு வா.
சரி.
த்ரிஷா, அசின், ஐயோ ரொம்ப என்ன ஃபிகருங்க. இதோ வரேன் சார். போனார் சார்.
தற்கொலை பண்ணலான்னு மரத்துல ஏறினா வழுக்கி விழுந்து செத்து போயிட்டான்.
மொத்தத்துல கதை முடிஞ்சிடுச்சு.
என்ன விஷயம்?
அதான் என் ஃப்ரெண்டு ஒருத்தன் ஊர்ல இருந்து வர்றான்னு சொன்னேன்ல, அவன் நாளைக்கு வர்றான். அவனுக்கு ரூம் ரெடி பண்ணி வை.
ஓகே சார், கண்டிப்பா.
அவனுக்கு பிக்கப் பண்ண காரை நான் அனுப்பிடுறேன். மற்ற ஏற்பாடுகளை நீ பாத்துக்க.
ஓகே சார், வச்சிடுறேன். ஐயோ, இது பெரிய இடம், எல்லாத்தையும் ரெடி பண்ணும். நீங்க வருவீங்கன்னு எஸ்ஐ சார் ஃபோன் பண்ணாரு.
இது சூப்பரா இருக்கு.
இப்ப சொல்லுங்க, பேர் என்ன சொன்னீங்க?
நான் இன்னும் பேரை சொல்லவே இல்லையே.
ஓ ஆமால, சரி வாங்க, உங்க ரூமை காட்டுறேன்.
போலாம்.
வாங்க வாங்க.
என்ன வீடு ஒரே இருட்டா இருக்கு.
அந்த கண்ணாடியை கழட்டிட்டு பாருங்க.
ஓ
இதோ இந்த ரூம்ல சாஃப்ட்வேர் கம்பெனில வேலை செய்யற ரெண்டு பசங்க தங்குறாங்க.
ஆஹா, அப்படியா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு மேல் மாடியில நான் குடி வந்திருக்கேன்.
ஓகே.
உங்க போர்ஷன் மேல இருக்கு. வாங்க வாங்க
போலாம். நல்லா இருக்கு வீடு, எனக்கு பிடிச்சிருக்கு.
அப்படியா?
நல்லா அரேஞ்ச் பண்ணிருக்கீங்க, சூப்பர்.
அப்புறம் அந்த வாடகையை பத்தி.
இந்தாங்க 6 மாசம் வாடகை.
எல்லாரும் 3 மாசம் வாடகை கொடுப்பாங்க, நீங்க என்ன 6 மாசம் வாடகை கொடுத்துட்டீங்க?
பிடிச்சா அதிகமா கொடுப்பேன், இதுதான் என் ஸ்டைல்.
உங்களுக்கு பெரிய மனசுன்னு பார்த்தாலே தெரியுதே.
மனசு மட்டும் இல்ல, நீங்க கிளம்பலையான்னு கேட்டேன்.
என்னது? சரி சரி.
உனக்கு எதுக்குமா வேணும் சிரமம்? நான் இருக்கேன்ல, நீ போ.
சரி
போ. <laughs> வேலை இல்லாத வந்தா வேலை தெரிஞ்ச வந்தா வீரமான வேலைக்காரன்.